இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு தேவையான விடயம் தான் வந்து இந்த ஒரு வீடியோ.
நல்ல மாதிரி நீட்டாக சொல்லணும் என்ன?
ஓ.
அப்போ சுமன் தான் சொல்லணும்.
ம்.
பேந்தும் இது வச்சுக்கணும். முன்னுக்கு நிலங்கள் எல்லாம் இழுத்து இழுத்து சுத்து மதில் எல்லாம் கட்டி கட்டி என்ன
எல்லா வசதியுமே இருக்கு.
எல்லா வசதியும் இருக்கு. அட்டாக் பாத்ரூம் ஒரு நடந்து போய் மீன் சந்தையை போகலாம்.
ஓ.
இந்த
முச்சந்திர எனக்கு சொல்லி பாய் போட்டுட்டு.
இல்லை உண்மையா அப்படி ஒரு சீரியஸாக கதை
வந்த மாதிரி வரும்.
குளிக்கல.
ஆனா கடல் தண்ணி வராது, நல்ல நிலம் வரும்.
ஆ
இது அந்த பெரிய அந்த சுவாமியார் வந்து
சுவாமி
ஒன்றுமே இல்லை இதுல சொல்ல போனா வந்து ஒன்றுமே இல்லை. ரீசெண்டாக நம்பர் வந்து யூடியூப்ல இருக்கு. அப்போ நானும் வந்து சொல்லிடுறேன் ஃபோன் நம்பர் வந்து 071 465 0899.
சொல்லிவிடண்ணா.
இதான் வந்து இந்த வாட்ஸ்அப். அனைவருக்கும் வணக்கம், நான் ஜாது.
நான் அனுசியா.
நான் சுமன்.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கன்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் அதான் வந்து எங்களுடைய பழைய வீட்டை வந்து நிற்கிறேன். பழைய வீட்டை வந்து நிற்க. அப்போ ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு முக்கியமான வீடியோன்னு சொல்லலாம். என்ன நிறைய பேருக்கு வந்து உதவக்கூடிய ஒரு வீடியோன்னு சொல்லலாம். அப்போ அது என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா சொல்லட்டும். ஏன்னா எப்படி சொல்கிறேன்னு வந்து மாமாவுக்கு அம்மாவுக்கு தெரியும், எனக்கு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்கு.
சும்மா சொல்லுவா இந்த விஷயத்த.
சியா சுமன் தான் சொல்லணும் என்ன? சுமன் தான் பாடா காய்ப்பாடும் இந்த எனக்குமே
இல்ல இல்ல,
இல்லை இல்லை, எப்படி சொல்ற, அந்த கொஞ்சம் அகல் கொஞ்சம் இப்போ ஏலா ஏலா அதில் வருத்தங்க வந்து உடம்புல
தடிமன். ம்
உண்மையான காய்ச்சல்.
காய்ச்சல்.
அப்ப என்ன சொல்றது, நீயே சொல்லு.
உண்மையா எவ்வளோ காய்ச்சல் எப்படி இல்லை காய்ச்சல் நான் எல்லாருக்குமே
அதான் அதான்
இல்லை பாவம் சுமனுக்கு மேலே அது.
காய்ச்சல்.
ஆனாலும் நாங்கள் கேட்டதுக்கு நாங்கள் வந்திருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை.
ம்.
அது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான். அப்போ அது நல்ல மாதிரி நீட்டாக சொல்லணும் என்ன?
ஓ.
அப்போ சுமன் தான் சொல்லணும்.
ம்.
பேந்தும் பேருந்து வர நீ என்ன விஷயம் பண்றது, என்ன சொல்றது? அனுசியா கிட்ட ஒரு மோதிரம் ஒன்று களவு போயிட்டுது. அப்ப அதுதான் என்ன
ஓ.
தேடி பிடிச்சி தர சொல்லி வர கூப்பிட்டாங்க,
ம்.
முக்கியமான ஒரு விஷயம்.
யாரை கொண்டு விடாங்க என்ன கொண்டாட்டத்துக்கு?
அதாவது அங்கட தேவையை தான் கொண்டு விட்டாங்களோட சொல்லு எனக்கு என்னண்டு
கொண்டு போட்டாங்க.
ம்.
ஆ அது பொய்யன்றாலே நான் கேட்க வராத.
மோதிரம் தொலைஞ்சிட்டு. ம்.
என்னன்னு சொல்றது. இப்ப உண்மைக்குமே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த
ஓ, செல்லக்குட்டி வருது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில வந்து ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு தேவையான விடயம் தான் வந்து இந்த ஒரு வீடியோன்னு சொல்லலாம். அப்போ அது என்ன விடயம்னு சொல்லி எங்கள்கிட்ட சுமன் மாமாண்ட வாயால கேட்டு நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
என்ன எந்த வாயால் தெரிவித்துக் கொள்றேன்ற விட உண்மையாக நான் வந்து ஒரு விஷயத்தையும் பிரியோசனமாக தான் நான் வந்து நினைச்சு கொள்வது.
ஓ, எல்லாரும். ம்.
இப்போ முக்கியமாக நேற்று தினம் எங்களோட அக்கா விட வந்துட்டேன். அப்போ பக்கத்தில் அனுசியா விட்ட பார்த்தேன். இப்போ 2-3 நாளாக இந்த வீடு பூட்டின வீடு தான் இருக்குது. அப்போ நான் அக்கா இப்போ இவ்வளோ போய் கேட்கல சொல்லுவேன், உங்களை போகிறேன் தானே என்று. நான் இந்த துறப்ப கேட்டாலும் மாட்டேன், சும்மா சொல்லுவேன் ஒரு நாளும் போகிறேன் தானே என்று. அப்போ அக்கா கேட்டேன். அக்கா சொன்னால் இல்லை, உங்களால் லைட் போட்ட ஓடி இருக்கும், சில வழியில் அவன் ஜீவா சில வழியில் நிற்பான், சில மதிலுக்கு மேலே ஏறி நிற்பான் என்றது மாதிரி. அப்போ நான் கேட்டேன், இங்கே ஒருத்தன் பாறையில் ஒன்றுட்டேன், பாறையில் போல நடக்கணும். அப்போ இப்படியே வீடு உண்மைக்குமே வந்து இப்போ வீடு இல்லாமல் நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் இருக்கிறாங்க.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு எடுக்கணும்னு சொன்னால் இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த வழி தெரியாது, இல்லாதவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் கண்டிப்பான முறைக்கு புரியும். அப்போ வீடு ஒன்று தேவையாக இருந்தால் அந்த வீடுக்கு வந்து எடுக்கணும்னா இவ்வளோ கஷ்டப்படணும், எத்தனை பேர் அடித்து கேட்க வேணும், அதை உணர்ந்தவங்களுக்கு தெரியும். அப்படி
ஏன் நாங்கள் கூட ஒரு மாதம் வந்து ஒரு வீட்டுக்கு அலைஞ்சாங்க, ஒரு வீடு ஒன்று தேடி பார்க்க ஒரு இடம் இல்லை.
நான் அதை உணர்ந்து நாங்கள் தானே கடவுளே. ஓ நரி மாதிரி இருந்தேன்.
அப்படி இல்லாம இருந்தாலும் ஒரு அண்ணா வளங்களுக்கு அந்த வீடு வந்து கிடைச்சது. எவ்வளவு தூரம் அலைஞ்சாங்க.
ஆ
இப்போ எங்களை மாதிரி தான் நிறைய பேர் வந்து இருப்பாங்க, அந்த வீடு வந்து தேவை தேவைன்னு சொல்லி.
அப்போ இவங்களுக்கு தங்களுக்கு ஒரு வீடு கிடைச்சோடனே இந்த வீடு ஒன்று இருக்குது. இப்போ இருக்கிறத வந்து உண்மைக்கும் இன்னும் ஒரு ஆட்கள் பயன்படுத்த வேணும். என்ன இப்படியே வீடை விட்டால் என்ன செய்யும்? இப்போ வீடுகளில் இருக்கிறது எல்லாம் கஞ்சல்கள் கொட்டி அப்படி இப்போ அனுசியாக்கும் வந்து பார்த்தா இப்போ நேரம் இருக்காது. இப்போ பிள்ளைகளும் கூட தானே வீடியோலும் செய்ய வேணும்.
ம்
உண்மையான விஷயம் இதுதான். ஒரு வாழ்க்கையில்
அப்பப்போ வந்து செய்கிறாங்களோ என்னால் எனி டைம் இதுக்குள்ள வரையில அது என்ன அங்கேயும்.
இல்லை, இப்போ அங்கேயும் மிரகந்தடி கூட குப்பைகள் அது இதுகள் எல்லாத்தையுமே பார்த்து கொண்டிருக்கணும்.
ஓ வேண்டாம்.
இனி அதை விட இனி தை மாதம் பிறக்குது. இனி இந்த வீட்டில் வந்து நீங்கள் வாழ்ந்த வீடு ஒரு ஆக்களை வந்து இருத்தப்ப மாறி மாறியும் இருக்கலாது.
ஓ கண்டிப்பா
ஒரு இடத்துல இருக்கிறது தான் என்றைக்குமே இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ உண்மைக்குமே வீடு இல்லாமல் நிறைய பேர் வந்து வாழ்கிறாங்க. நான் அதுக்காண்டி இப்போ வீடு இல்லாமல் வாழ்கிறாங்கன்றோடனே நல்ல மாதிரி ஒரு ஆட்களுக்கு தான் வீடை கூடி கொடுக்குறேன்டாங்க கொடுக்கலாம். அப்போ நேற்று சொல்ல அப்போ நீ கூட்டி கொண்டு வந்து என்னை நிறுத்தி விடலாம்.
கொடுக்கலாம்.
எனக்கு இப்படி சொல்ல நான் என்ன உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், உடனே வந்து நிறுத்தி விடாமன்னு சொன்னோடனே செய்யலாம். இருத்திட்டு நாளைக்கு வந்து ஒழுப்பே கூடாது. என்ன இன்றைக்கு 5 நாளைக்கு வந்து இருங்கோ நாளைக்கு ஒழுப்புறேன்னு சொல்லி அப்படி இருக்கக்கூடாது. என்ன சொன்னால் உங்களுக்கும் அதுன்ற இது தெரியும். இப்போ நீங்கள் உங்களோட வீட்டில் இப்போ நீங்கள் வாடகைக்கு தானே வீடு எடுத்துருக்கிறீங்க. உங்களோட வாடகைக்கு வீடு எடுத்துருக்கிற இடத்துல அப்படி என்ன மாதிரி இப்போ பார்க்குறீங்க அந்த வீட்டை?
ஓ எங்களோட சொந்த வீடு மாதிரி தான் அதை நாங்கள் நேசிச்சு பார்க்குறோம். உண்மையை சொல்லப்பட
அப்படி அதே மாதிரி தான் இப்போ நான் சொன்ன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நினச்சி அந்த வீடு வந்து இப்படியே ஒரு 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 இருட்டு இதாக இருக்குது. அதனடியான இந்த வீடை வந்து நாங்கள் ஒரு வாடகைக்காவது கொடுப்போம், காரணம் தான் சொல்லியிருக்கோம். ஏன்னு சொன்னால் எல்லாம் இங்கேயும் வரும்பொழுது பக்கத்தில் ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். அண்ட் மற்றது என்னதான் இருந்தாலும் ஒரு
இருக்குமா?
அதாங்க அதாங்க.
பெரிய ஒரு உதவியாக இருக்கும், பெரிய ஒரு உதவியாக இருக்கும். மற்றது எத்தனையோ பேர் வந்து வீடு வாடகைக்கு இல்லாமல் இருக்கிறாங்க என்றபடியாக நான் சொல்லியிருந்தேன். இப்போ இன்றைக்கு ஒரு வீடியோ ஒன்று போடுவோம். போட்டாலே இப்போ நிறைய பேர் வருவாங்க. அதுலேயும் வந்து உண்மைக்குமே நல்ல ஆட்களாக இருந்தால் அந்த வீடை நாங்கள் வந்து வாடகை கொடுப்போம்ன்றது மாதிரி. அப்போ நாங்கள் வாடகைக்கு வீடு கொடுக்குறோம்னு சொன்னாலும் ஒரு ஆட்கள் ஐயோ வீட்டை பார்க்கணும் என்றது மாதிரி ஒரு நினைப்பு கண்டிப்பாக ஒரு ஆட்களுக்கு வேறு மேலே அங்கே என்ன மாதிரி பாத்ரூம் வசதி இருக்கா, கிச்சன் எப்படி, பிராந்தி எப்படி என்ற ஒவ்வொன்றையுமே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அனுசியா அந்த வீடு வந்து எல்லாருக்குமே சில இப்போ எங்களோட வீடியோ முதலேருந்து பார்க்குற ஆட்களுக்கு வந்து தெரியும், காட்டியிருப்பீங்க தானே.
ஓ இல்லை
ஆனால் இப்போ அந்த வீடு சில நேரம் வாடகைக்கு எடுக்க வரணும்னு இருக்க இப்போ எல்லாம் கொஞ்சம் இப்போ வாடகை கொடுக்கக்கூடிய மாதிரி தான் எல்லாம் செய்து வச்சுக்கணும். முன்னுக்கு நிலங்கள் எல்லாம் இழுத்து இழுத்து சுத்து மாதிரில எல்லாம் கட்டி கட்டி என்ன
எல்லா வசதியுமே இருக்கு.
எல்லா வசதியும் இருக்கு. அட்டாக் பாத்ரூம் மற்றது ஓ எல்லா வசதியும் இருக்க வேண்டியது.
நோ இல்லை அப்படி என்ன இல்லை.
ஏன் அட்டா பாத்ரூம் நான் போகலாம்.
அட்ராக்ட் பாத்ரூம் என்று சொல்லல. நோ, ஒரு வீடு ஒன்று பார்க்க போய் நார்மலாக மெயினாக டாய்லெட்டு, கிணறு, கரண்ட் அப்படியான சகல வசதியெல்லாம்
கிணறு.
வீடை கொடுக்குறேன்னு போய் நம்ம அழுகுறாரு.
இருக்கு.
கவலை இல்லை.
அது கவலை இல்லை.
சரி சரி, நீ கவலைப்படாத.
இந்த விடு.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீட்டை தான் இப்போ எப்படி இருக்குன்றதை வந்து காட்ட போகிறோம்.
பாருங்க பாருங்க, உங்களை சொன்ன தண்ணி வந்துக்கிறேன்.
ஓ
அதுக்கு முன்னாடி உங்களோட சேனலுக்கு நீங்கள் யாராவது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
நான் இப்போ எனக்கு சீக்கிரம் கூப்பிட்டேன்.
அது உங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். என்ன ஓகே, அப்போ நாங்கள் உள்ளுக்குள்ளே போவோம்.
ஓ
அதாச்சும் வந்து இந்த வீடு இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹெட்கோளம். என்ன ரொம்ப தெற்கு ஹெட்கோளத்தில் வந்து இந்த வீடு இருக்குது.
கட்கோளமோ ஸ்கூலுக்கு பக்கத்துல சொல்லுவாங்க.
பக்கத்தில் வந்து ஸ்கூல் இருக்குது. அப்படி பின்னால் ஒரு நடந்து போய் மீன் சந்தையை போகலாம். இந்த வசதிகளை பார்த்தா நடந்து போனால் மீன் சந்தை, பக்கத்தில் பிள்ளைகளை கூட்டி கொண்டு வந்தால் ஸ்கூலுக்கு ஹெட்கோளம் ஸ்கூலில் சேர்க்கலாம்.
ஓ ம் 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 ஓ ஓ கையுக்குள்ள கடை இருக்கு, கையுக்குள்ள கடை இருக்குது.
ஒரு
மீன் சந்தை பக்கத்துல கடைகள் இருக்கு.
ஆமாம். மற்றது போர் அடித்தா பக்கத்தில் ஒரு சைக்கிள் எடுத்துக்கொண்டு பீச்சில் போய் இருந்துட்டு வரலாம்.
ஓ ஏன் சின்ன பிள்ளைல என் பிள்ளையா சொன்னா பக்கத்துல கிரவுண்டும் இருக்கு.
மற்றது இந்த ஏரியாவுக்கு இருக்கிற ஒரு வயசு பொண்ணாக்கள்லேருந்து கொஞ்சம் பேர் நல்ல மாதிரி ஆக்கள், அவங்களோட போர் அடித்தா வந்து வெளியில் கதைக்கலாம். நல்ல மாதிரி தான் ஆக்கள் உண்மைக்குமே.
ம்
அவங்களும் வந்து வெளியிலேருந்து கதைச்சு கொண்டு இருப்பாங்க ஒரு சிலர் வந்து நல்ல மாதிரி.
ம்
மற்றது வந்து சன் டிவி லைன்லேருந்து எல்லா லைனுமே இருக்குது. உங்களுக்கு இதுன்ற கூடிய மாதிரி உள்ளுக்குள்ளே போயிட்டு நாங்கள் மிச்ச வசதிகளை ஒன்றையும் வந்து பார்த்துக்கொள்வோம்.
ஓ
இந்த இடத்துக்கு வரணும்னா ஹெட்கோல ஸ்கூல்ல இருந்து திரும்பி வந்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் அங்கால ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது.
அஜின்
என்ன ஒரு கோயிலும் ஒன்று இருக்குது.
பைரவர்கள் இருக்கும்.
அந்த கோயிலால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இவங்களோட முன்னாள் வீடு.
ஆ துறப்பங்க.
இதுதான் இந்த வீடு.
ம்
இப்போ ஏன் விலை கொடுத்துருங்க இல்லாட்டி?
ஓய்
அதுவும் யாரும் கேட்டால் கொடுப்பேன், உண்மையாக கொடுப்பேன்.
ஆ சரி, வாடகை
ஓ, நான் ஆசையாக நேசிச்சு செய்த கதவு
நாளைக்கு உங்களை அந்த வீட்டால் எழுப்பிவிட்டேன் என்ன?
நாங்கள் ரோட்ல நிற்கிறோம்.
அது எனக்கு தெரியாது.
ஒரு தடவை இல்லை முச்சந்திர எனக்கு சொல்லி பாய் போட்டுட்டு
இல்லை கேட்குறேன்.
இல்லை, உண்மையாக அப்படி ஒரு சீரியஸாக கதை கூடும் ஒரு கட்டம் வந்துட்டா விற்போம்.
இன்னும் அந்த கட்டம் வரையில, அது நாங்கள் வாயால கதைக்க வேண்டாம், வராது.
வரையில இதுதான் எங்களுடைய அரண்மனை.
ஓகே பாருங்க, தெளிக்கிறேன். நீங்கள் என்ன தெரிய பாருங்க, இல்லை போய் பாசி படிச்சுட்டு நீ பெரிய நாளா நீங்கள் இல்லாம விடுறீங்க.
இல்லை, அப்போ மழை சீசன் தானே, அப்போ இது கொங்குட்டால அப்போ எல்லாம் பச்சை அடிக்கு.
ஆமாம் என்ன.
ஓ ரொட்டியெல்லாம் கடும் கிளீன் தானே.
ம்.
உதுவழியெல்லாம் கவனமாக தான் இருக்கணும்.
இல்லை, தண்ணி இல்லை தானே திறந்து
ஓ, இது
ஓ
விட்டுறாங்க.
தண்ணி இல்லை தானே பிரச்சனை இல்லையா? ஓ, எனக்கு ஆக்கள்
அது வழியால் கடும் கிளீன் தான்.
அடுத்த ஓ இதுல வந்து மோட்டர் பூட்டினா வந்து தண்ணி வந்து சும்மா கடலால வந்த மாதிரி வந்து கொண்டு இருக்கு.
இல்லாட்டி தண்ணி நின்றா கரைச்சேன்.
ஆமாம்,
அப்படி இல்லை. அடுத்த வாழைப்பழம் இருக்கு.
உண்மையிலேயே பெரிய தொட்டி இருக்குது என்ன, வடிவா குளிக்கலாம்.
கடலால் வந்த மாதிரி வரும். ஆனால் கடல் தண்ணி வராது, நல்ல தண்ணி தான் வரும், நல்ல தண்ணி தான் வரும்.
ம் அந்த முக்கியமான பொருள் அந்த இருக்கு, டாய்லெட் வந்து இருக்கு.
மற்றது அங்கால ஒரு டாய்லெட் அதில் இருக்குது உண்டு. மற்றது வந்து வாழைக்கு நீங்கள் வடிவா தண்ணி குளிக்கிற தண்ணி விட்டாலே வாழை நல்ல ஒரு கனியை தரும். அதே மாதிரி
ஓ நீங்களாம் அந்த வாழைப்பழத்தை வந்து எடுக்கலாம்.
இல்லை, எங்களுக்கு இதில் ஒன்றும் தேவையில்லை.
ஆமா எங்க
இருக்கிறாங்களே அம்மாளிக்கலாம்.
இதில் தேவைன்ற என்ன இருக்குது, நீங்கள் தான் கொடுக்கணும் எதுவும்.
ஒன்றும் இல்லை, ஒன்லி வாழை தான்.
இல்ல இல்ல எப்படி இல்ல எங்களுக்கு வந்து என்ன சொல்றேன், அந்த வீட்டை வந்து அந்த ஒழுங்கா பார்த்தா சரி. நாங்க தெரியும் தானே வரவங்களுக்கு அந்த எப்படி பார்க்கணும்னு சொல்லி அப்படி பார்த்தா சரி எங்களுக்கு இது.
மற்றது ஒரு சோழியும் இல்லாத ஒரு இடம் உண்டு உண்மைக்குமே. நல்ல நீட்.
ஓ ம் ம்
நீங்கள் நீட்டாக இருந்தீங்கன்னா நீட்டாக இருந்து கொள்ளலாம்.
ஓ
பட் இதை கோல் வேலையெல்லாம் நாங்கள் இப்போ தான் செய்துறாங்களே என்ன.
இப்போ நான் வாய்க்கா விட்டு தான் இந்த மஞ்சள் பச்சை கலர்ல வந்து பாத்தி விட்டுட்டு போயிருக்கு.
நீங்கள் வந்து கருப்பு கலரில் வந்துடும்.
ஆ
இல்லை, அதுக்கு மழை பெய்து தண்ணி நின்றதே பச்சையாக இருக்குது. அது ஓகே.
மற்றது நீங்கள் சைவ சமயத்தில் சைவ சமயத்தில் இருந்தா வெளியில பூ ஆயம் போக தேவையில்லை.
இந்த கதவை வந்து
இந்த அஞ்சு ஆறு பூ கிடக்குது, மல்லிகைப்பூ.
ஏ, நீங்க கடைக்கு போற காரணம் சைக்கிளோட சைக்கிள் நிக்குது.
ஓ, அஞ்சாறு பூ கிடக்குது. இதை வந்து மற்றது வந்து இதில் கதிரை போட்டுட்டு ஆறுதலாக இருக்கலாம். மற்றது வந்து இங்கே இதெல்லாம் பாருங்க, கஞ்சலாக தான் கிடக்குது.
இல்ல இல்ல, அன்றைக்கு வந்து நாங்க வெட்டினாங்க மரம் வந்து.
மரம் வெட்டி இருக்கேன்.
கொய்யாவுக்கு கனி தருது.
நல்ல நல்ல நீட்டாக கிடக்குது. உண்மைக்குமே வீடு வந்து பெரிய ஒரு வீடு. இதுலேயும் வந்து வாழணும். நாங்கள் வந்து பவுடியாண்டு இல்லை, சீரியஸாக அந்த இடத்துல பேசிக்கொள்ளணும். நிறைய பேர் வந்து வீடு இல்லாமல், ஏன்னு சொன்னால் இந்த காலத்தில் என்னன்னு சொல்றது, இனப்பெருக்கம் வந்து கூடிக்கொண்டிருக்குது. காணிகள் வந்து எல்லா இடமும் எல்லா இடங்களையும் இல்லை, வீடுகள் என்றதென்று இல்லை.
அதை விட சரியான விலை.
இருந்தாலும் கொடுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அதுல எனக்கு அனுபவம் நிறைய. அதை சொல்ல போனா நேரம் காணா இப்ப.
சொல்லாதீங்க அப்பா.
ஓகே, அதனடியால இப்ப அங்கால போயிட்டு நான் காட்டுவோம்.
அதோட வந்து உள்ள வந்து ரூம் இருக்கு.
ஓ, ஒன்பது ரூம் இருக்கு, உள்ளுக்கு வாங்க காட்டுறோம்.
இல்ல, ரெண்டரை.
ரெண்டாயிரம் சொல்லல, பத்தாயிரம் சொல்லலாம்.
இது இந்த துறப்பா இல்ல? ஓகே, பாருங்க, இதுல நல்ல இது இருக்கு. சரி, உங்களோட விவரங்களை நீங்க எல்லாம் மிச்சத்தை கூற வருதுங்கள.
இதுலயே வந்து 10 பேர் கிடக்கலாம்.
ஓ.
இதெல்லாம் வந்து இப்போ கிட்டல எடுத்த மாவுல இது பிராந்தா என்ன எல்லாரும் வந்து இப்போ கிட்டல எடுத்த வந்து அப்ப
ஓ, ஜன்னல் கதவெல்லாம் புதுசா போட்டாங்க.
ஒரு பயமே வந்து இல்லை, எல்லாம் வந்து லாக்கிங் தான் இந்த.
நல்லா அறுக்க சொல்ல போனா உள்ள அறைகள்லாம் நல்லா
ஒரு தரம் தள்ளினா கூடி பாருங்க, இன்னும் துறா கிணத்துல ஓடாது இங்க.
ஆ.
வடிவ
பஞ்சு குணம்.
திராங் போடல போட.
கீழே உட்காந்து போடல. மேல கூட்டிட்டு
படியத்தை பஞ்சு குணம். நீங்களும் அப்படி இருக்கக்கூடாது. ஓகே, மற்றது இங்கே ஒரு பெரிய ஒரு இது உண்டு.
இதால பூம்பா.
ஏன் வாங்க, வா, முள்ளுக்கு போ, பயமா கிடக்கு. நாளா காணில ஆக்கள்.
அப்படி சொல்லக்கூடாது. உள்ளுக்குள்ள மாமா மாமி பாதுகாப்பா இருக்கிறோம். என்ன?
ப்ளஸ்.
மாமா மாமி ஆசீர்வாதம் உள்ள கேட்கிற வேண்டாம், இதுக்கு கொஞ்சம் என்னத்தை
லைட்டா பயமா தான் இருக்கு. கடவுளே, நீ தான். இருட்டா கிடக்குது, லைட் அந்த அறைக்கு போட்டுறாங்க, இதுக்கு போடுறாங்க.
ஓகே, இப்ப வசதிகள் வந்து குறைவு தானே. இங்கே இருந்த பல்பு தான் நாங்கள் காட்டி கொண்டு போனோம், அப்படித்தானே?
உண்மை, பொய் சொல்ல வேணாம்.
பொய்ன்றது இல்லை. அப்ப இங்க எல்லாத்தையும் காசு கொடுத்து வாங்கிடலாம். அது இங்க இருந்தெல்லாம்
எங்களுக்கு இந்த வீடு காவலாளிகள் ரெண்டு பேரும்.
இவங்க ரெண்டு பேரும் நீங்க 9:30 கூட சந்திக்கலாம். இதுல நீங்கள், நான் சொன்னேன், உங்களுக்கு வயசு போனாக்கள் வந்து உங்களுக்கு கூட இருப்பினா எந்த விதமான ஒரு தொந்தரவும் வராது.
இல்ல, அதனால சின்ன ஒரு லைட் போட்டு கிடக்கு அதுல.
ஓ, அது போட்டு கிடக்குது. அவையில ஒரு உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்புமே செய்ய மாட்டோம். அது
உங்களுக்கு தற்பால அப்படின்னு சொல்ல அப்படின்னு செக்யூரிட்டி மேன்.
மற்றது உள்ளுக்கு இந்த அறை ஒன்று கிடக்கு. மோட்டர் காட்டியாக ஏற்கனவே மோட்டர் கிடக்கு. இப்போ இருக்கிற சரியான முறைக்கு காட்டு. அது என்ன கிச்சன், இங்க உள்ள கிச்சன்.
அது கொரோனா சாப்பாடு
பாத்தீங்களா பிள்ளை வந்த விஷயம் பிழைச்சி போட்டுது, வெளிச்சம் இல்லாம இருக்கோடியா.
ஏ
அதான்
அப்ப உண்மைக்குமே என்ன சொல்றது, இதுக்கு வந்து டென்டார. ஆனா எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்தா அப்புறம் தான் தெரியுது உண்மையிலேயே வீட்டுக்குள்ள ஆக்களை கூட்டி கொண்டு வந்து இருத்தத்தான் வேண்டும் என்னசியா.
கண்டிப்பா இருக்கணும், உண்மைதான்.
ஆமாம்,
காரணம் என்னன்னு சொன்னால் வீடு எல்லாம் இப்ப நீங்கள் இருந்த மாதிரி இப்ப வீடு இல்லை.
அது
இப்ப மழை
பாவிக்காமட்டோன்னு இப்படி தான், பாவிக்காமட்டோன்னு டஸ்ட் வரும்.
டெய்லி வரணும் இல்லை, வந்தெல்லாம் செய்யணும்.
பாரு
அப்போ நாங்கள் அன்னைக்கு வந்து மரமெல்லாம் தரிச்சிட்டு போனாங்க. இன்றைக்கு வந்து இதெல்லாம் செய்யணும். நான் சின்ன இந்த வேலை பின்னுடைய டைம் இல்லாம போட்டது.
அந்த ஏதோ சொல்லுவாங்களே, ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் வீடுகள் வந்து ஏதோ குடி குந்துருமாம்னு சொல்லி.
ஓ பூரா
பூந்துட்டோம்.
அது
போகுது கணக்கு தெரியும்.
பிறகு அந்த கட்டத்துக்கு நாங்கள் வேற விடக்கூடாதுன்னு. அப்போ அதனடியால தான் நாங்கள் வந்து எங்களுக்கு இப்போ வீடு வந்து பாதுகாப்பும் நீட்டும், மற்றது வந்து வீட்டில் ஆட்கள் இருக்கணும் சிந்தளிப்பான்றக்காக முக்கியமாக ஒரு இந்த இது. இப்போ நாங்கள் வீடை இப்போ உண்மையிலேயே பார்க்க எனக்கே கவலையாக இருக்கண்டா.
ஆ
அனுசியாண்ட மனசு எப்படி குளறும் பத்தி எரியும் என்ன
எப்படி அவன் கொண்டு
ம்
அழகிறது.
அஞ்சு உங்கள்கிட்ட
என்னதான் இருந்தாலும் எங்களோட சொந்த வீடு, நாங்கள் நேசித்து கட்டின வீடு. என்ன அதில் வந்து இல்லை, அது வந்து என்னன்னு சொல்கிறது, நிறைய இது சொல்லல, அதாவது வேணாம் வேணாம்.
அம்மா சொன்ன முழங்கு தம்பி. சரி, அப்ப வந்து இதான் வந்து அந்த பெரிய அந்த சுவாமியாரை வந்து இது சுவாமியாரை
வெளியால் வைக்காத இப்போ நாங்கள் இருக்கு. சுவாமியார்
இப்போ துறக்காத, நான் வழியால போனா அப்புறம்
வந்து இல்லை அப்ப இப்ப ஊஞ்சாலம் வந்து இருக்குது.
நம்ம லைட் பாரு.
இதுவரை எல்லாம் நீங்கள் சுதந்திரிச்சு கொள்ளலாம்.
ஓ அவங்க இந்த கோல்ல எல்லாம் இப்போ செய்த வேலை தெரியுமாம்மா?
மற்றது உண்மைக்குமே சொல்ல போனால் இந்த இடத்துல இருந்தோன்னு உங்களுக்கு வசதி சைக்கிளே போய் வரலாம். இப்போ டவுனுக்கோ சரி எங்கேனாலும் சைக்கிளே போய் வரலாம்.
கூத்தடியோ
மற்றது நீங்கள் இப்போ நம்பி விட்டுட்டு போகலாம், பிள்ளைகளோ இல்லைன்னு நம்பி விட்டு போகலாம்.
சுத்து மதல், உண்மையில சுத்து மதல் நல்லா கேட்டு, அதே போல் இந்த முன் வாசலுக்கெல்லாம் கதவு போட்டு நல்ல ஒரு அருமையான வளவன்னு தான் நான் சொல்லுவேன்.
பக்கத்துலயே இவ்வளவு மீட்டர் வீடு இருக்கிறேன்.
அப்படியே நீங்கள் இருக்க மாட்டீங்க, நாளை கமெண்ட் எழுத போறாங்க.
அது நான் பர்சனலாக கேட்குறாங்க சொல்லுவேன் நான்.
இல்லை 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 சொல்லத்தான் வேணும். அப்படி
இல்ல இல்ல
சரி, அது
சொல்லக்கூடாது,
அப்படி இல்லை, கொஞ்சம்
சொல்ல மாட்டேன்.
அப்படி இல்லை, இல்லை சொல்லத்தான் வேணும். இல்லை கண்டிப்பா ஏன் நான் கேட்கறேன்டா, இவ்வளவு இல்லை நல்லா கிடக்கு நல்லா கிடக்குன்னு சொன்னா நீங்களே இருக்கா போனீங்க.
நோ.
இது அங்கே இருக்க பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்துட்ட மாட்டேன். அப்படியே பிள்ளை பள்ளிக்கூடம் புட்டல பள்ளிக்கூடம்
ஓ எனக்கு வருவது
எப்படி சொல்றேன், இங்க இருந்து போறதுக்கு பெட்ரோல் காசு 300 ரூபா
கிட்டபடியா.
சும்மா சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லுங்க.
பிடிக்கும்.
சொல்றாங்க ஒரு காரணம் இருக்கும்.
உண்மையே சொல்லல, அது என்ன?
ஆ
ஏ
ஏன் ஒன்றுமே இல்லை இதுல சொல்ல போனா வந்து ஒன்றுமே இல்லை.
அப்படியா? என்ன
ரீசன் வந்து எங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிற வந்து கொஞ்சம் எல்லா வசதிக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருந்தபடியால வந்து அங்க போறோம்.
ம்
நான் சொல்லிட்டேன்,
அந்த வேண்டாம் விடுங்க.
சும்மா சொல்லிட்டு
சொல்லுங்க.
இல்ல என்னன்னு சொல்றது, சில சில பேருக்கு சில சில இந்த மனைகள் வந்து பொருத்தம்
அந்த கருத்தை சொல்லுங்க. மனையில் வந்து பொருந்தணும்.
ஓ அதான்
இல்லாமல் இருக்கலாம். அனிசியாவுக்கு இப்ப போன ஒரு குறிப்பிட்ட காலத்திலேருந்து கொஞ்சம் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. அதனடியால வீடு மாறி பார்ப்போம்ன்றது தான் இதுகாலமும் மனுஷன் எங்கள்கிட்ட சொல்லி கொண்டிருக்கோம்.
அதான் சொல்லுவாங்களே, மக்கள் சொல்றாட்டாலும் நடக்கணும்.
இப்ப பக்கண்டு கேட்டோம்னா மனுஷன் புக்கண்டு இருக்குது என்ன இது எப்படி சொல்றேன்னு தெரியாத மாதிரி.
ம்
ஆனா இதுதான் உண்மையான விஷயம் உண்டு. ஏன்னு சொன்னால் ஒரே காலமும் இப்படியே இருக்கிறமே இருக்கிறமே என்ற மாதிரி எந்த விதமான மாற்றமும் காணையில் என்ற ஒரு காரணத்தினால வீடு மாறி இருக்கணுமே தவிர மற்றபடி எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இல்லை.
காரணம்
இதான் உண்மையான காரணம். ஆனால் அங்கே போன அப்புறம் இன்னும் பெரிய அளவு ஒரு சந்தோஷமா இருக்குது. பெட்ரோல் காசு மிச்சமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் அம்மா, தங்கச்சி, அக்கா, இப்ப நாங்கள் எல்லாரும் போய் போய் நாங்கள் அவங்களோட வீட்டை போகிறோம். பக்கத்தில் நடந்து போகிற அளவு தூரம், பள்ளிக்கூடங்கள்லேருந்து எல்லாம் கிட்டவே இருக்குது.
ஓ. ம் ம்
மற்றது வந்து சந்தைக்கெல்லாம் இதுக்குள்ள பக்கத்து அதுலேருந்து வந்துட்டே போகலாம்.
ம் ம்
போகலாம்.
மற்ற எல்லா வசதியுமே மற்ற அந்த மெயின் ரோட்டோட அங்கே இருக்கிற எங்க மெயின் ரோட்டு எங்கே இருந்தாலும் சவரங்களோட இன்னும் அண்டி அம்மா இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கு, இன்னும் ஒரு சந்தோஷமா இருக்கும்.
சந்தோஷம்.
ம்.
அப்ப இதெல்லாம் சொல்றோம். அப்ப வீடு வாடகைன்னு சொல்றோம்ல, வாடகை இல்லாம சொல்லி சில பேர் கொமெண்ட்ஸ்ல கேட்கலாம்.
வாடகை வந்து நீங்கள் 9 லட்சம் ரூபா அட்வான்ஸும் மாதம் வந்து 30,000 ரூபா.
ஓ, உள்ளுக்கார கூப்பிடுறேன் உங்களுக்கு.
சரி, அதுல கஷ்டம் வந்து எங்களுக்கு உண்மையிலே விளங்கினது தான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டை வந்து நல்ல மாதிரி கூட்டி பெருக்கி நீட்டாக வச்சிருந்து அதோட சந்தோஷமா வாழணுமென்று தான் முதலாவது கருத்து எங்களை.
நான் வந்து ஜோக்கா காய்ச்சிட்டேன். நாங்கள் வந்து வாடகைன்றது என்று இல்லை, வாடகையை வந்து நாங்கள்
ரெண்டாவது
ஏன்?
எதிர்பார்க்கல. எங்களுக்கு வாடகை
அட்வான்ஸ் இல்லை, லைட் பில் வந்து அவங்க கட்ட வேணும் வாராக்கள்.
ஓ.
மற்றது வாடகை வந்து ஒரு ஆக்களை பார்த்து சொல்லுவோமே வாடகை எப்படின்னு அவங்களோட குடும்பமே நான் அப்படி எப்படி
ஓ
ம்.
இருக்கிறாங்க.
வாடகை வந்து வாங்குறது முக்கியமாக காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுன்ற ஒரு பெருமதி இல்லாமல் நினைச்சிருவாங்கன்ற ஒரு காரணத்தால் வாடகை கூடி
இல்லை வாடகை கொடுத்தா தான் அப்புறம் ஒரு காலத்தில் அவ எழுப்ப முடியும்.
இல்லை, வாடகை இரண்டே என்ற ஒரு காரணத்தால் தான் நாங்கள் வந்து வாடகை எதிர்பார்ப்போம். வாடகையும் இல்லாமல் விட்டால் வீட்டுக்கு ஒரு பெருமதி இல்லாமல் அவங்க வாரவங்க
அதான் அதான்.
ம்.
ம் ம்.
நினைச்சிருவாங்க. அதுக்காகத்தான் இந்த வாடகை நாங்கள் அதை வந்து கணக்கை யோசிச்சுறாங்க.
இப்போ
நீங்கள் கால் பண்ணிக்காத எங்களுக்கு அதோட கதைச்சிங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லுவாங்க, உங்களோட நிலையை சொல்லும் பொழுது அவங்க சொல்லுவாங்க. அதுக்காக நீங்கள் பெரிய அளவுக்கு யோசிக்க
இப்போ நாங்கள்
என்ன
தேவையில்லை.
போயிருக்கிற வீடு வந்து அட்வான்ஸ் ஒன்றும் இல்லை, 5000
அது மாதம் மாதம் வீடு வாடகை கொடுக்க அந்த ஒரு உணர்வு வருது. என்ன ஒரு ஆள்ட வீட்டில் இருக்கிறோம், அந்த ஒரு பெருமதிக்காக கட்டாயம்.
வருமோ சும்மா இருந்தா.
ஓ,
அதுக்காகத்தான் இந்த ஒரு வாடகை இல்லை ஏதோ தவிர மற்றபடி
அதுக்காக பெரிய அளவுல எல்லாம் ஒன்றும் நான் கேட்க மாட்டேன். ஏன்னா நாங்களும் ஒரு வேலை இல்லாத பிறந்து வளர்ந்து நாங்கள் இன்றைக்கும் அதே கட்டத்தில் இருக்கிறோம்.
அப்படிதான். ம்.
அப்படி இருக்க நாங்கள் யார்கிட்டையும்
அப்படியே ஒரு கஷ்டமான ஆட்கள் வந்தால் வாடகை கூட வேண்ட மாட்டோம் என்ன.
வேண்ட மாட்டேன்.
உண்மை கதை, உண்மை கதை.
உண்மையான கதை. அதை நான் அப்படி செய்யவே மாட்டேன்.
ம்.
உண்மையில அதை எந்த கண் பார்வைக்கு எப்படி இருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கேட்ட மாதிரி நான் கண்டிப்பாக அது வேணுமெண்டாங்களோட நான் தொடர்பு கொண்டு அது சம்மந்தமாக கதைப்போம்.
ம். ஓ.
நான் அது ரெண்டாம் கட்டம்.
இப்போ ஒரு வேளை பார்த்து தான் வந்து நாங்கள் அந்த வாடகை சொல்லுவோம். அது வந்து பெரிய அளவுக்கு சொல்ல மாட்டோம், ஒரு அளவாக தான் சொல்லுவோம். என்ன அப்படி காலம் கஷ்டம்னு சொன்னா ஒரு ரூபா கூட நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஓ வாங்க.
சந்தோஷம் எங்களுக்கு இருந்தா காணும்
தேவைன்னா உங்களுக்கு 1000 1000 மாதம் மாதம் கொண்டு தருவிடும்.
ம்.
அதுதான்.
சரி, அப்படி இல்லை. நாங்கள் ஒரு ஆளை கொடுக்கல கடவுள் எங்களையும் கொஞ்சம் திரும்பி
கண்டிப்பாக
கண்டிப்பா.
பார்ப்பானே நான்.
ம்.
ம்
நீங்கள் உங்களுக்கு எப்படி
சரி, அப்ப ஓ முக்கியமா வந்து அப்ப இவ்வளவு சொல்லிட்டேன் வந்து அப்ப இதுல வந்து நினைப்பாங்க வந்து அப்ப உங்களோட போன் நம்பர் தரையிலன்னு சொல்லி நினைப்பாங்க. அப்ப அவங்க அடிச்சு கேட்பாங்க தானே. அப்ப எங்களுடைய போன் நம்பர் வந்து யூடியூப்ல இருக்கு.
ம்
அப்ப நானும் வந்து சொல்லிடுறேன் எங்க போன் நம்பர் வந்து.
ஓ, சொல்லிவிடணும்.
ஓ 071 465 0899 இதான் வந்து இந்த வாட்ஸ்அப் நம்பர்.
ஓகே
இதுக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னா எங்களுடைய வீடு
ஆன்சர் பண்ண விடுவோம்.
வீடு கொடுத்துட்டு ஆன்சர் பண்ண தான்
இல்ல அப்படி இல்ல சொல்லுவோம்.
யாருக்கு கொடுத்தா என்ன செய்யுது?
அதான்
அதான் அதான். அப்ப திரும்ப நம்பர் சொல்றேன், 071 465 0899. இதான் வந்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். என்ன
மற்றது வந்து முக்கியமாக இந்த வீடு வந்து இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ நான் வந்து ஒரு வாகனம் ஒன்று விற்கிறேன்னு ஆரம்பத்தில் போட்டுதான் வாகனமே வித்துட்டேன். இது வரைக்கும் கால் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. நான் வீடியோ போட்டதை எடுக்கல. அந்த வீடியோவை நான் வந்து வீடியோ இப்போ இந்த மூலமாக நான் வீடியோ போட்டு தான் போடுவீங்க.
ம். ஒன்றேதான்.
இன்றைய போட்டுட்டு வீடு வந்து வாடகைக்கு போயிட்டுன்னு சொன்னால் மறுபடியும் வந்து இங்கே யார் இருக்க வராங்க அவங்க சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுவோம். அப்படி அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாமல் எல்லாரும் வீடியோன்ற விருப்பம் இருக்காது.
ம் ம்.
விருப்பம் இல்லாட்டிலும் நாங்கள் வீடு கொடுத்துட்டோம்ன்றதை கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு வீடியோ வந்து போடுவோம்.
ஆ.
ஏன்னு சொன்னால் ஏமாற்றம் அடையக்கூடாது மக்கள் ரெண்டு ஒரு
கண்டிப்பா. ம்
ஓ, நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருப்பினா
காரணத்தினால. அதனடியால் தான் இந்த கருத்தை இதில் சொல்லியிருக்கிறோம். ஓகே, மற்றது இந்த வீடு கொடுக்கும் பொழுதும் இப்போ நீட் இல்லாமல் இருக்குது. அரிசியாக நாங்கள் எல்லாருமே வந்து வீடை வந்து சரியான முறைக்கு துப்புரவாக்கி இப்போ பல்புகள் எல்லாம் போட்டு கடும் நீட்டாக வந்த உடனே தங்கக்கூடிய மாதிரி தான் எல்லா வசதிகளோட தான் வீடு கொடுப்போம்.
ஓ ம்
இப்படியே வந்து நீங்கள் வேலையை செய்யுங்க. இப்போ வீடை கேட்டால் ஓ அங்கே பின்னுக்கு துப்புரவாக்குவீங்களோ, மற்ற கரண்ட் கட்ட கிடக்கு.
இங்க எல்லாம் துப்புரவாக கொண்டும் இல்லை.
இல்லை இல்லை, வீடத்தை கேட்டேன் அங்கே கரண்ட் பில் கட்ட கிடக்கு.
ஆ ஓகே,
எவ்வளவுங்க? 92,000 ரூபா கட்ட கிடக்கு.
அந்த சிக்கலுக்கு கூறக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, 92,000 கட்ட கிடக்கு, அதை கட்டி எடுங்கோ.
ம்.
ம்.
மற்றது பின்னுக்கு தம்பி அந்த வேலி கொஞ்சம் அடைக்க கிடக்கு, அதையும் அடையுங்கோ. அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை. எல்லா வசதியும் நாங்களே முழுசாக செய்து தருவோம்.
மற்ற மோட்டர்லாம் இருக்குது, நாங்கள் மோட்டரும் கொடுப்போம் தண்ணி அடிக்கிறதுக்கு.
ஏ நாங்க போயிருந்த வீட்டு கூட வந்து நாங்க 3 நாளா வந்து ஒரு ஆளை பிடிச்சி தான் நாங்க வீட்டை வேலை செஞ்சாங்க. என்ன சொன்னா அவ்வளோ அப்பா நான்லாம் கஷ்டப்பட்டு.
எங்களுக்கு தேவைக்கு நாங்கள் செய்து கொள்ள வேணும்.
ஓ ம் ம்
ஆனால் அப்படி நாங்கள் அப்படி கதைக்கிற மனுஷர்களும் இல்லை. என்ன வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் நாங்கள் சிறப்பாக செய்து தருவோம்.
ம் ஆ
ஏன்னு சொன்னால் அடுத்தவங்களோட கஷ்டத்தை நான் எங்களோட கஷ்டமாக நினைக்கிற ஒரு ஆள்.
நினைக்கிறேன்.
அப்போ
உண்மையிலே விற்கு வந்து சாரி வாடகை கொடுக்கணும்னு சொல்லி நைட்டு கால் பண்ணி சொன்னது சும்மா இருந்தாரு. என்னன்னு சொன்னால் இதால் போக வர பிள்ளைங்க ஒரு சத்தம் இல்லாமல் தனிமையில் அந்த வீடுக்கு கேட்கல. அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதில் இப்படி நாங்கள் வீடியோ போட்டால் உண்மையிலே இனி இல்லையா இருக்கிற நபர்கள் யாராச்சும் கொண்டு நிறுத்தினா சந்தோஷமாக இருக்கும்.
இன்னும் ஆட்கள் வராம நான் தாங்க மாட்டேன் இதால போய் வரைக்கும்.
ஓ, அப்போ உண்மையிலே நன்றி. அப்படி ஒரு ஐடியாவை எனக்கு போட்டு தந்ததுக்கு என்ன
கண்டிப்பா.
ம்.
ஓகே, அப்ப மறக்காம இந்த வீடியோ கருத்துக்களை எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
முடிஞ்சு. ம்.
நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோட சந்திக்கணும் உங்களை.
சந்திப்போம்.
ஓ இவன் சந்திக்கணும். பாய்.
பாய்.